இந்த பகுதி என்பது தென் மாவட்டத்திற்கு ஒரு நுழைவு பகுதியாக இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி இந்த திருமங்கலம் தொகுதி. அதிலே வெளியூர் பேருந்து நிலையம் புதிய பேருந்து நிலையமாக அமையப்பெற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையிலான அமைச்சரவையிலும் மாண்புமிகு எடப்பாடியார் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலான அமைச்சரவையிலும் அமைச்சராகவும் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராகவும் இருக்கிற போது இந்த பகுதியுடைய மக்களுடைய கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய கவனத்திலும் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திலும் அண்ணன் SP Velumani அண்ணனுடைய கவனத்தில் கொண்டு செல்கிற போது அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி, நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஊடக நண்பர்களுக்கு, இந்த புறநகர் பேருந்து நிலையத்திற்காக சாலையில, இதே சாலையிலே கொளுத்துகிற வெயிலும் மழையிலும் நின்று ஒரு ஷெல்டர் கூட கிடையாது. அங்கேதான் அந்த மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, ஒரு அவல நிலையிலே புதிய பேருந்து நிலையத்தினுடைய அவசியம் கருதி நம்முடைய திருமங்கலம் நகராட்சியிலிருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது நம்முடைய municipal administrator and water supply department இந்த துறைக்கு பரிந்துரை செய்து GO எண் 66, அரசாணை எண் 66 27/5/2019 the administration sanction 22 கோடி ரூபாய் அளவில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டு அதற்காக வருவாய்த்துறை நிலத்தை திருமங்கலமுடைய நகராட்சிக்கு இங்கே ஒதுக்கப்பட்டு என்ட்ரப்பான் முன்நுழைவு கொடுக்கப்பட்டு அது தற்போது நகராட்சியினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. எதற்காக பேருந்து தேவை, பேருந்து நிலையம், புதிய பேருந்து தேவை என்பதை இங்கே அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். The Municipal Commissioner Thirumangalam has also stated that the council wide FCR number 1880 dated 10/12/2018 2018 has permitted to prepare the proposal with the financial viability, request for quantity, request for proposal and draft concession agreement through consultant for the work of construction of bus stand for Thirumangalam Municipality. The Commissioner of Municipal Administration has forwarded the proposal of RDMA, Regional Director of Municipal Administration, Madurai, and the Municipal Commissioner Thirumangalam, in which he has stated, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஜியோல பரிந்துரை பண்ணி, the bus stand for Thirumangalam town is very essential since the passengers are severely affected due to official buses are being floated with the heavy traffic Construction at Virudhunagar Kanyakumari National Highways road as the accident prone zone. Very essential. அரசாணை எண் 66ல அவங்க அடிப்படையா வைத்து Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்ல அதனுடைய Principal Secretary to the Government Harmandar Singh அவர் தான் இதை வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து உடனடியாக அமலுக்கு கொண்டு வருவதற்காக 21 கோடி ரூபாய்.
ஏம்மா தலைப்பியா
அந்த 21 கோடி ரூபாய் எதற்கு எதற்கு அப்படின்ற பிரேக்கப் போட்டுக்கோம். அதாவது construction of new bus stand, provision for providing landscaping என்று படிப்படியாக போட்டு 21 கோடி ரூபாய்க்கு அப்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்கோம் நாங்க. இது அதனுடைய அப்ஸ்ட்ராக்ட் இது. ஸோ இது ஒரு அரசாணையவே இது வந்து இது போட்டதுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு பாத்தீங்கன்னா இதான் அந்த ஃபோர்வே. இதுல பஸ் உள்ள போகுது. உள்ள போய் இதுல 45 45 பஸ் ஸ்பேஸ் இருக்கும், 45 இருக்கும் அதுல. ஸோ அதுல வந்து இதுல வெளியே வருவாங்க ஃபோர்வே. இது சைக்கிள் ஸ்கூட்டர் ஸ்டாண்டு. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து 227,376 ஸ்கொயர் மீட்டர்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் நாங்க பண்றோம். ஸோ இந்த பேருந்து நிலையம் இதோடைய எலிவேஷன் தம்பி, அந்த எலிவேஷன் இது அதோடைய எலிவேஷன், இது அதோடைய எலிவேஷன். ஸோ இந்த இதுதான் நமக்கு வந்து தற்போது இதை வந்து அமைக்கல. அதனால நாங்க இப்ப அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த அரசாணை என்னாச்சு, இந்த பேருந்து நிலையம் இது வந்து இன்ஜினியர்ஸ் இந்த பேருந்து நிலையம் இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஜிஓ போட்டு பழைய பேருந்து நிலையத்தை சீரமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பழைய பேருந்து நிலையத்துல இந்த பஸ் பேர் கூட குறைச்சிட்டு கடையா மாத்திட்டு இப்போ பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பேர்ல திறந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால அரசுடைய கவனத்திற்கு மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் இந்த பேருந்து நிலையத்தை கொடுத்த எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த கவன ஈர்ப்பு, அரசு கவன ஈர்ப்புக்கு இந்த அறப்போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்றோம். இந்த பேருந்து நிலையம் உடனடியாக மக்களுக்கு அமைத்து கொடுக்கணும். அப்படி அமைத்து கொடுக்கிற பட்சத்துல மீண்டும் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். மீண்டும் இந்த பேருந்து நிலையத்தை இங்கே அமைத்து கொடுப்பதற்கு நாங்கள் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய கவனத்தை எடுத்து இதுதான். அந்த பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். எப்படி உள்ள போகணும், எப்படி வெளியே வரணும் எல்லாமே இருக்கும்.
கேள்வி கேளுங்க.
இதுதான் அதனுடைய கோரிக்கை.
இங்கே கேள்வி எதுவும் கேட்க மாட்டீங்களா? ரோடு தான்.